முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லட்சக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் மனமுருக பிரார்த்தனை நடத்தி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி சென்னை அப்பல்லோ மருத்துவமனை முன்பு அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சார்பில் விஷ்ணு, நரசிம்மர், துர்க்கையம்மன் சிலைகளை வைத்து பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள், யாகம் மற்றும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் முத்தியால்பேட்டை ஊராட்சி கழகம் சார்பில் ஸ்ரீ பிரசன்ன ஆஞ்சநேயர் கோயிலில் சுவாமிக்கு திருமஞ்சனம் மற்றும் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. மதுரை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மதுரையில் அமைந்துள்ள ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ரோஜா, தாமரை உள்ளிட்ட மலர்களால் சிறப்பு அலங்காரமும் செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். இதனையடுத்து சித்தி விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கைகளில் நெய் விளக்கு ஏந்தி தீப வழிபாடு நடத்தினர். கர்நாடக மாநிலம் மைசூரில் உள்ள பிரசித்தி பெற்ற சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயிலில் முதலமைச்சர் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு உற்சவ மூர்த்திக்கு மங்கள ஆரத்தி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அமைச்சர் மற்றும் அ.இ.அ.தி.மு.க.வினர் பலர் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி வெள்ளி தேர் இழுத்து அம்மனை மனமுருக வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு திருக்கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்களில் அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்ட வண்ணம் உள்ளனர்.